Ullatthil ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். கையுங்களவுமாக மாட்டிக்கிருச்சு பாஜக கூட்டணி. 48 ஓட்டில் பாஜகவோட வேட்பாளர் ஒருத்தர் ஜெயிச்சிருக்காருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எப்படிங்க 48 ஓட்டில் ஜெயிச்சாங்கங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. இதுக்கிடையில் இவிஎம் மிஷினை வந்து பாஜக ஆதரவாளர் வந்து அவருடைய மொபைல் ஃபோனை வச்சு ஆப்ரேட் செஞ்சுருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து அம்பலமாக இருக்குது. இப்போ இன்றைக்கி ஃபுல்லாக முழுக்க முழுக்க வந்து மெயின் பிரதானமாக உள்ள தொலைக்காட்சிகள்லையும் யூடியூப் சேனல்லையும் வலைதளங்கள்லையும் இதுதான் பேசும் பொருளாக இருக்குது. rahul ghandi வந்து ரொம்ப கோபமாக சொல்லியிருக்காரு, EVM is in India are a black box and nobody is allowed to scrutinise them. இந்த இவிஎம் மிஷின் ஒரு கருப்பு பெட்டி அப்படின்ட்டு அவர் தன்னுடைய கடுமையான ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த நாட்டையே உழுக்கிற மாதிரி இப்போ வந்திருக்க இந்த செய்தி என்ன செய்தின்னா, பாஜகவுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர் இவிஎம் மிஷினை தன்னுடைய சொந்தக்காரர் மூலம் மொபைல் ஃபோனை வச்சு ஹேக் பண்ணிட்டாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. ஹேக் பண்ணவே முடியாது, இவிஎம் மிஷின்லாம் யாரும் ஹேக் பண்ணவே முடியாது, அதெல்லாம் சும்மா வெறும் பேச்சு வதந்தி அப்படின்னு சொன்னாலும் ஒரு சிலர் சொல்கிற வாதம் என்னென்னா, இவிஎம் மிஷின் வந்து ஒரு கால்குலேட்டர் மாதிரி தான். அந்த கால்குலேட்டரில் வந்து நீங்கள் வந்து எதுவும் ஹேக் பண்ண முடியுமா? ஏதாச்சும் வயர் கனெக்ஷன் கொடுத்து அப்படி இப்படி பண்ணால் தான் பண்ண முடியும். அப்படி இல்லாட்டி கால்குலேட்டரை வந்து எழுதுகிறப்பவே வந்து இப்போ உதாரணமாக 3 × 5 அப்படின்னா is equal to 15, 15ன்னு வரும். நீங்கள் 3 × 5 is equal to 21 வர மாதிரி வேணால் செட் பண்ணியிருக்கலாம். அப்போ ஏற்கனவே செட் பண்ணியிருக்கலாமே ஒழிய செட் பண்ண ஒரு ரெகுலராக உள்ள ஒரு கால்குலேட்டரை வந்து ஹேக் பண்ண முடியாது அப்படிங்கிறது பாஜக தரப்பில் உள்ளவங்களுடைய வாதம். ஆனால் இந்த எலான் மாஸ்க்குங்கிறவர் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக இந்த இவிஎம் மிஷினை வந்து ஹேக் பண்ணலாம் அப்படின்னு அவர் சவால் விட்டு சொல்கிறாரு. இப்படி போயிட்டுருக்கிறப்ப கடந்த 2024 தேர்தல் முடிவில், அதாவது எலெக்ஷன் 7 கட்டம் முடிஞ்ச பிறகு ஒரு நடந்த ஒரு எக்ஸைட் போல் தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்பில் வந்து பெரும்பாலான பெரிய ஊடகங்கள் அதெல்லாம் என்ன சொல்லுச்சுன்னா, ஒன்று பார்த்த மாதிரி 370 இடங்கள், 380 இடங்கள், 372 இடங்கள்னு சொல்லி பாஜக அணி வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதே எண்ணிக்கையை தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சொன்னார், amitshaவும் சொன்னார். அப்போ congress தரப்பில் சொன்னாங்க, இல்லை இது வந்து அவங்க சொல்ல சொன்ன செய்தி, அவங்க சொல்ல சொன்னதை இவங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் இந்த எலெக்ஷன் நடந்த இடத்துல 543 இடங்களில் 362 இடங்களில் வந்து ஒரு 5.5 லட்சம் ஓட்டு காணா போச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்கிற அந்த பட்டியல்லேருந்தே டிஃப்ரென்ஸ் தெரிய வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியே வந்துருச்சு. அப்போ இந்த 370 இடங்களில் இவங்க ஜெயிப்போன்னு சொன்னதோடைய நோக்கம் வந்து இந்த 362 இடங்களில் வந்து அந்த 17C வாக்கு பதிவானதுக்கும் வாக்கு எண்ணப்பட்டதுக்கும் உள்ள வேறுபாட்டில் வந்து கிட்டத்தட்ட 5.5 லட்சம் ஓட்டு காணாமல் போயிருக்கு பார்த்தீங்களா? அதை வந்து எப்படி செட் பண்ணியிருப்பாங்க? அந்த செட் பண்ண தைரியத்தை வச்சுட்டு தான் 370 ஓட்டில் ஜெயிப்போம்னு சொல்லி பாஜக சொல்லிச்சா அப்படிங்கிற கேள்வியை ஒரு சிலர் கேட்குறாங்க. இன்னொரு தரப்பில் வந்து 140 இடங்களில் வந்து குளறுபடி நடந்திருக்கு. வாக்கு போட உள்ளே போனவங்க எண்ணிக்கையும் வாக்கு மிஷினில் உள்ள எண்ணிக்கையும் வித்தியாசமாக இருக்குது. உதாரணமாக வந்து 1000 பேர் போய் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா உள்ள 1500 ஓட்டு போட்டதாக இருக்குது. எப்படி 500 ஓட்டு குட்டி போட்டுச்சு? இப்படி சில இடங்கள்லையும், சில இடங்களில் 1000 பேர் ஓட்டு போட்டிருந்தா 800 பதிவாயிருக்கு. அப்போ 200 எந்த பக்கம் ஓடி போச்சுங்கிறது இந்த மாதிரி குளறுபடி இருக்குது. இதெல்லாம் சரியாக என்னன்னா பாஜக வந்து நிச்சயமாக மேலும் 100 இடங்களில் தோற்றுருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. அதே சமயம் வந்து இந்த india கூட்டணி, congress கூட்டணி 100 இடங்களில் ஜெயிச்சிருக்கோம். 234 இடங்களில் ஜெயிச்சிருக்கிறதா சொல்கிற இந்த india கூட்டணி நிச்சயமாக 334 இடங்களில் ஜெயிச்சிருக்கோம். 293 இடங்களில் ஜெயிச்சிருக்கிறதா சொல்கிற இந்த nda கூட்டணி, பாஜக கூட்டணி 193 இடங்களில் தான் ஜெயிச்சிருக்கிற மாதிரி இப்போ பேச்சு அடிபடுது. சரி, இப்படி இருக்கிறப்ப இந்த செய்தி இப்போ திடீர்னு மறுபடியும் பரபரப்பாக வர்றதுக்கு என்ன காரணம்னா, மகாராஷ்டிராவிலேருந்து மிட்டே அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பர் தான் என்ன பண்ணுது, நடு இரவில் அதிகாலையில் செய்தி வெளியிடுறப்ப ஒரு செய்தியை அம்பலப்படுத்துது. அந்த செய்தி தான் இப்போ இன்றைக்கி பேசும் பொருளாக இருக்குது. இந்த செய்தியை வெளியிட்ட பிறகு தான் என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய அந்த மெயின் ஸ்ட்ரீட் மீடியான்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ ஒரு பேப்பர் வெளியிட்டாங்க, நம்ம வந்து இனிமேல் சொல்லாமல் இருந்தோம்னா நம்ம சேனலுக்கு இருக்கிற மரியாதை போயிடும்னு அவங்களும் பேச ஆரம்பித்தாங்க. சரி, அது என்ன பேச்சு? காலையிலேருந்து சாயந்தரம் 4:30 மணி வரைக்கும் பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் வாக்கு என்ற மையத்துக்குள்ளே மொபைல் ஃபோனை வைத்திருக்காரு, வச்சுக்கிட்டு அதை பயன்படுத்திக்கிட்டே இருந்திருக்கிறாரு அப்படிங்கிற இருந்ததுனால இது வந்து எப்படி அவர் அந்த வாக்கு எந்திரம் என்றதுக்குள்ளே யாருமே மொபைல் ஃபோன் கொண்டு போகக்கூடாது, இவர் போய் வச்சிருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஏங்க இப்படி வச்சிருக்காருங்கன்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பாஜகவுக்கு எதிராக உள்ள india கூட்டணியில் உள்ளவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அந்த தேர்தல் நடத்துகிறவர்கிட்ட. அவர் அதை கண்டிக்கவே இல்லை. அப்போ இது என்னங்க எலெக்ஷன் அவங்க துடிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப கடைசியாக அந்த result நெக்க நெக்கா 48 ஓட்டில் இவர் ஜெயிச்சிட்டாருன்ற ஒரு அறிவிப்பை வந்து அந்த தேர்தல் நடத்துகிற ஆள் சொன்ன உடனே தான் இதை பூகம்பப்படுத்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ இது எங்கே நடந்திருக்குன்னா, மகாராஷ்டிராவில் மும்பை உள்ள நார்த் வெஸ்ட்டு வடகிழக்கு, மும்பை வடகிழக்கு தொகுதிங்கிற ஒரு தொகுதியில் தான் இந்த குழப்பம் நடந்திருக்கு. இந்த ரவீந்தர் வைக்கங்கிறவர் தான் bjp அணியில் உள்ள சிவசேனா ஷிண்டே அணியிலிருந்து எம்பிக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அவர் எத்தனை ஓட்டில்? வெறும் 48 ஓட்டில் வெற்றி பெற்றுட்டார் இந்த ரவீந்தர் வைக்கர் அப்படிங்கிற bjp அணியுடைய வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இவர் ஜெயிக்கலை. ஆனால் இந்த மங்கேஷ் பண்டிஸ்கர் இவர் பாஜக கூட்டணி சிவசேனாவுடைய வேட்பாளர். இவர் வந்து வாக்கு எண்ணக்கூடிய அந்த நெஸ்கோ சென்டரில் மங்கேஷ் பண்டிகர் வந்து பாஜக கூட்டணியுடைய சிவசேனா வேட்பாளருக்கு சொந்தக்காரர். யார் பாஜக வேட்பாளர்? இந்த ரவீந்தர் வைக்கருக்கு சொந்தக்காரர் இந்த மகேஷ் பண்டில்கர். இவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த வாக்குன்ற அந்த சென்டருக்குள்ளே வந்து, அந்த சென்டருக்கு பேர் வந்து நெஸ்கோ சென்டர்னு சொல்கிறாங்க. உள்ளேயே ஒரு மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு அதை இவிஎம் மிஷினை வந்து அக்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. அவர் செல்ஃபோன் மூலம்தான் அந்த இவிஎம் மிஷினை கட்டுப்படுத்தி இருக்கிறாருங்கிறது இவர் மேலே இருக்கிற பெரிய குற்றச்சாட்டு. அந்த வன்றாய்ங்கிற பகுதியில் உள்ள போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த குற்றச்சாட்டுலாம் போன பிறகு ஒரு CRPC 41A அப்படிங்கிற ஒரு நோட்டீஸை வந்து இந்த மங்கேஷ் பண்டில்கருக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. அன்னைக்கு தேர்தல் அதிகாரியாக இருந்த தினேஷ் குரோங்கிறவருக்கும் அந்த நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த தேர்தல் அதிகாரி தான் கண்டிக்கவே இல்லை. இப்போ அங்கே உள்ளே வந்து சிவசேனாவில் 2 குரூப் இருக்கிறாங்க. எங்கே அந்த மும்பை நார்த் வெஸ்ட்டில் ஒரிஜினல் சிவசேனா இருந்துச்சுங்களா, முன்னாடி ஒரிஜினல் சிவசேனா பால் தாக்கரேயுடைய மகன் உத்தம் தாக்கரே அவருடைய சிவசேனாவுக்கும் அவர்கிட்டேருந்து பிரிஞ்சு போன அந்த ஷிண்டே அணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த அணியுடைய சிவசேனா, இந்த 2 பேருக்கும் உள்ள போட்டி தான் இந்த கடும் போட்டி. இப்போ இந்த தினேஷ் குரோங்கிறவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த 2 பேருக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சு விசாரணை நடத்திட்டு வர்றாங்க. யார் நடத்திட்டு வர்றாங்க? தேர்தல் கமிஷன் தான் நடத்துது. போலீஸு விசாரணை நடக்கிறப்ப அந்த ஃபோனை பறிமுதல் பண்ணிட்டோம், அதை தடயவியல் சோதனைக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், அந்த மொபைல் ஃபோனையும் நாங்கள் வந்து கொடுத்து அதில் யார் யார் பேசியிருக்காங்க, யார் யார்கிட்ட பேசியிருக்காங்கங்கிற ரெஃபரன்ஸ்லாம் நாங்கள் எடுக்கிறோம், அதை வந்து ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரி FSLங்கிற ஒரு இடத்துக்கு அனுப்பியிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
அந்த ஃபோனில் ஜூன் 4ஆம் தேதி அன்னைக்கு எவ்வளோ கால் பேசியிருக்காங்க, அந்த கால் வந்து முக்கியமான தலைவர்கள்ட்ட யாருக்காச்சும் போயிருக்கா? இப்போ உதாரணமாக அந்த உள்ளே வச்சுக்கிட்டு அந்த பாஜகக்காரர் அந்த ஃபோனை இயக்கியிருக்காருல, ஒரு டஃப் லீடிங்கில் தான் போயிருக்கு ரெண்டு பக்கமும், பாஜக கூட்டணிக்கும் india கூட்டணி congress கூட்டணிக்கும். அப்போ போகிறப்ப வந்து ஒருவேளை யாரோ ஒரு பெரிய தலைவர், இந்தியாவுக்கு ஒரு பெரிய தலைவர் யாரோ ஒருத்தர் ஃபோனை போட்டு அந்த தேர்தல் அதிகாரியாக இருந்தார்ல தினேஷ் குரோ, அப்பா தினேஷ் குரோ நான் தான்ப்பா பேசுகிறேன், இன்னாரு பேசுகிறேன், சொல்லுங்க ஜி, சொல்லுங்க ஜி, சொல்லுங்க அப்பா, நம்மளால் ஜெயிக்கிற மாதிரி எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கப்பா, ஆ சரி நான் பார்த்துக்கிறேன் ஜி, அப்படி பேசியிருப்பாங்களோன்னு ஒரு சந்தேகம். இப்படி யாராச்சும் பேசியிருக்காங்களா அப்படிங்கிறது அதில் வந்துடும்ல. அந்த டீட்டெயிலாம் நாங்கள் எடுத்துருவோம். அப்புறம் அந்த பூத்து ஏஜென்ட்லாம் வந்து எல்லாரும் சொல்லியும் ஐயோ உள்ளே இவ்வளோ மோசம் நடக்குதுங்க அப்படின்னு சொல்லியும் இந்த பூத்து ஏஜென்ட் அங்கேருந்து அந்த தேர்தல் அதிகாரி ஏன் கண்டுக்காமல் இருந்தார் இப்படிங்கிற செய்தியை பூரா நாங்கள் விசாரிச்சிருவோன்னு இந்த போலீஸ்காரங்க சொன்னாலும் விசாரிச்சு யார்கிட்ட சொல்லுவாங்க? தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லுவாங்க. நடவடிக்கை யார் எடுக்கணும்? தேர்தல் ஆணையம் எடுக்கணும். எடுக்குமா எடுக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ வந்து இந்த ஃபோனை வந்து இப்போ உள்ளே வந்து அந்த இவிஎம் மிஷின் இருக்குல்ல, ஓட்டு போட்டு முடிச்சோன்னா லாக் பண்ணுவாங்க. லாக் பண்ணி ஒரு இடத்துல போய் ஸ்டோரேஜ் பண்ணுவாங்க. அதை ஓப்பன் பண்ணி எண்றதுக்கு எடுக்கிறப்ப அந்த எல்லா வேட்பாளருடைய ஏஜென்ட்களும் அங்கே நிற்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அதை ஓப்பன் பண்ண போகிறோன்ட்டு அதை ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பர் எதுக்கு வரும்? அந்த எலெக்ஷன் அதிகாரிகிட்ட ஒரு சிஸ்டத்துக்கோ அல்லது ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கு வரும். அந்த ஓடிபி நம்பரு இந்த வச்சுக்கிட்டே தெரிஞ்சார் பார்த்தீங்களா பாஜகக்காரரு, அவருடைய ஃபோன் நம்பருக்கு வந்திருக்கு. இப்போ ஏற்கனவே இது பிளான்டா, அது இந்த ஃபோனை இதில் தான் ஓப்பன் பண்ணணும், இது மூலியமாக தான் எல்லாம் பண்ணணுங்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் இப்போ ஓப்பனாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ETPBS electronically transferred postal ballot system for டிஃபென்ஸுங்கிற formals தான் இருக்குது. அதாவது அமோல் கிருத்திகாங்கிறவர் தான் india கூட்டணியில் உள்ள அந்த உத்தம் தாக்கரே அணியில் போட்டிட்டவர். அதாவது இப்போ நம்ம ரெண்டு அணி சொன்னோம், ரெண்டுமே வந்து சிவசேனா அணி தான் போட்டிகிட்ருக்கு. அது வந்து ஒன்று பாஜக அணியில் போட்டிட்டவர் தான் இந்த ரவீந்தர் வைக்கர், இவர் பாஜக அணி.
இவர் எதிர்த்து போட்டிக்கிட்டது யார்? அமோல் கிருத்திகர். இவர் வந்து உத்தம் தாக்கரே அணி india கூட்டணியில் போட்டிட்டவர். ஆனால் result எப்படி போயிருக்கு? லீடிங்கில் வந்து இந்த india கூட்டணி congress கூட்டணி தான் லீடிங்கிலே போயிருக்கு. அப்படியே போக போக அப்படியே அப்படியே டஃப் டைட்டில் கொண்டு வந்துட்டு கிட்டத்தட்ட அப்படியே அப்படியே மெஜாரிட்டியாக போய்ட்டு 2 ஓட்டு 3 ஓட்டு 4 ஓட்டை ஜெயிச்சுக்கிட்டு போகிறாரு அந்த bjp ஆளுங்கிற மாதிரி அப்படியே கொண்டு வந்து கடைசியாக 48 ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இதை கேட்டவுடனே தான் இந்த india கூட்டணிக்காரெல்லாம் கொதிச்சுட்டாங்க. ஏன்னா இவர் உள்ள செல்லை வச்சுக்கிட்டே என்னமோ நோண்டிக்கிட்டே இருக்கிறாரு, அங்கே result அப்படி மாறிக்கிட்டே இருக்கே அப்படிங்கிற கடுப்பு வந்துருச்சு. இதைத்தான் வந்து நம்ம பிரதமர், வரக்கூடிய பிரதமர் எதிர்காலத்தில் rahul ghandi என்ன சொல்லியிருக்காரு? EVM is India are a black box and nobody is allowed to scrutiny them அப்படிங்கிறாரு. இவிஎம் மிஷின்ங்கிறது ஒரு கருப்பு பெட்டிங், கருப்பு பெட்டிங்கிறது மூலம் தான் வச்சுருக்காங்க. அது சரியாக இருக்கா தப்பாக இருக்காங்கிறது எடுத்து பார்க்கறது கூட இந்தியாவில் யாரையும் இந்த அரசாங்கம் அனுமதிக்கிறதே இல்லை. அப்படித்தான் இவங்க வந்து சர்வாதிகாரமாக அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் களம் வந்து என்ன நடக்கிறதுங்கிறத நாட்டு மக்களுக்கு அந்த தேர்தல் ஆணையம் எப்படி வெளிப்படுத்த தயங்கிறாங்களோ அப்போவே உள்ள ஃப்ராடு நடக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியுது. யார்? rahul ghandi சொல்கிறாரு. தேர்தலில் என்ன நடக்குதுங்கிறத அப்படி வெளிப்படைத்தன்மையாக நாட்டு மக்களுக்கு சொன்னால் தானங்க அது நல்லாயிருக்கும். அப்படி சொல்லவே மாட்டேங்கிறாங்க இந்த தேர்தல் ஆணையம். அப்படி சொல்லவே மாட்டாங்கிறப்ப இங்கே உள்ளே ஏதோ ஃப்ராடு நடக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியுது. மக்கள் ஏமாற்றப்படுறாங்க, மிகப்பெரிய நாடகம் அரங்கேற்கப்படுதுங்கிற இடத்துக்கு இது வந்துருங்கிறாரு. பாருங்கள், எவ்வளோ பெரிய கடுமையான வார்த்தையை rahul ghandi பயன்படுத்துகிறாருன்னா, இவங்க வந்து உள்ள ஒரு நாடகம் நடத்துகிறாங்க, எலெக்ஷன் நடத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை நடத்துகிறாங்க. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் result ஆகிற மாதிரி செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கிட்டத்தட்ட வந்துருச்சு தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்தை சுட்டி காட்டி rahul ghandi சொல்கிறாரு. இப்போ இவர் சொல்கிறது வந்து எந்த அளவுக்கு சரி, எந்த அளவுக்கு உண்மை? உண்மையிலேயே இந்த NDA கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி வந்து இந்த 293 இடங்களில் ஜெயிச்சிருக்கா? ஏன்னா அது ஜெயிச்சது 240 இடம் தான். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க? 370 இடங்களில் ஜெயிப்போம்னாங்க. ஆனால் ஏற்கனவே என்ன result வந்துச்சு? 362 இடங்களில் வந்து நிறையா வந்து 5.5 லட்சம் வாக்குகள் காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்துச்சு. 140 இடங்களில் வந்து வாக்கு எண்ணிக்கைக்கும் வாக்கு அதாவது உள்ளே போய் ஓட்டு போட போனவங்களுக்கும் பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசமே வந்து 140 தொகுதியில் இருக்குன்னு வந்திருக்கு. இதுலேருந்து நம்மளுக்கு தெரிய வர்றது என்னென்னா, நிச்சயமாக இப்போ 2024 நடந்த தேர்தலில் உண்மையான result வரவே இல்லை, ஏதோ ஒரு செட்டப் அரேஞ்ச்மெண்ட் தான் நடந்திருக்குங்கிற சந்தேகம் பெரும்பாலான இந்திய மக்களுக்கு வந்துருச்சு. அதை வந்து ஓப்பனாக பேசக்கூடிய நிலையில் இருந்த பெரிய ஊடகங்கள்லாம் வந்து மௌனம் காத்தாங்க. காரணம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசை வந்து கோபத்துக்கு ஆளாயிருவோமோங்கிற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு வந்திருக்கலாம். அவங்கெல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சாதாரண ஒரு பத்திரிக்கை இதை போட்டு உடைச்ச உடனே இனிமேல் நம்மளும் பேசாமல் இருக்கக்கூடாதுன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாடு முழுக்க பேசப்படுற குற்றச்சாட்டை இதுதான். உண்மையிலேயே பாஜக அணி வெற்றி பெற்றுச்சா, இல்லை 100 150 200க்குள்ள இடங்களில் வெற்றி பெற்றுக்கிட்டு 240 இடங்களை வெற்றி பெற்றுட்டோம், கூட்டணி வந்தோட 293 சொல்லி ஆட்சியை வந்து பிடுங்கியிருக்காங்களா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்குது. உண்மையாகவே இந்த ஜனநாயகம் காக்கப்படணும்னா, மக்களுக்கு நம்பிக்கை வரணும்னா, இந்த தேர்தல் ஆணையம் உடனடியாக எல்லா இடத்தையும் தலையிட்டு ரீகவுண்ட் பண்ணால் உண்மை result வரும். அது என்ன உண்மை ரிசல்ட்டோ அதுதான் ஜெயிக்கணுங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. இந்த கருத்தை தான் இன்றைக்கி உலக நாடுகள் பூரா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க, அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகள்லாம் இது ஃபெயிலியர்னு தூக்கி போட்டாங்க. உலகமே ஃபெயிலியர்னு தூக்கி போட்டதை நீங்கள் தூக்கி வச்சுக்கிட்டு ஏன் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்கிறது தான் எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி. அப்போ வந்து அந்த உள்ளே வந்து ஹேக் பண்ண முடியாது, ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. சரி, உங்கள் கணக்குப்படி ஹேக் பண்ண முடியாதுன்னே வச்சுக்குவோம். அந்த உள்ளே வந்து அந்த ப்ரோக்ராம் எழுதுகிறப்பவே வந்து தப்பு பண்ணலாங்கிற ஒரு மெத்தேடு இருக்குன்னு இவங்களே ஒத்துக்கிறாங்கல்ல. அதை எப்போ செய்யலாமா? ஒரு மிஷின் வந்து உற்பத்தி செய்கிறப்பவே, அல்லது அதில் ஏதாச்சும் ஒரு ரிப்பேர்னு வந்துச்சுன்னா அந்த ரிப்பேரை வந்து சரி பண்ண போகிறப்ப அதை செஞ்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ எதிர்கட்சிக்காரங்க கேட்குற ஒரு சந்தேகம் என்னென்னா, 3 லட்சத்துக்கு மேற்பட்ட அந்த இவிஎம் மிஷின்கள் ரிப்பேராக போச்சுன்னு சொல்லி சர்வீஸ் சென்டருக்கு அனுப்பிச்சிச்சே இந்த பாஜக. அந்த அனுப்பிச்சதை எங்கே அனுப்பிச்சாங்க? கவர்மெண்ட்டுக்குள்ளே சென்டருக்கு அனுப்பிச்சாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ப்ரைவேட்டில் கொடுத்து அதை சர்வீஸ் பண்ண வச்சாங்களே, அது என்ன ரிப்பேரு, என்ன கோளாறு? இல்லை உண்மையாக ரிப்பேர் ஆகி போய் கொடுத்து சர்வீஸுக்கு கொடுத்தாங்களா, இல்லை இவங்க புதுசாக அந்த ப்ரோக்ராமை செட் பண்ணுறதுக்காக கொண்டு கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கி எல்லார்ட்டையும் வந்திருக்கு. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளியாக தீர்ப்பு சொல்கிற மாதிரி தான் எலான் மாஸ்க் சொல்லியிருக்காரு. ஏங்க எல்லாமே பண்ணலாங்க, அதில் ஆக்ட் பண்ணலாம், இது ஃப்ராடு அப்படின்ட்டு rahul ghandi எப்படி சொன்னாரோ அதை ஆமோதிக்கிற மாதிரி இந்த அறிஞர்களும் சொல்கிறாங்க, எதிர்கட்சிக்காரர்களும் சொல்கிறாங்க, இந்திய மக்களும் சொல்கிறாங்க, அரசியல் நோக்கர்களும் சொல்கிறாங்க, நடுநிலையாளர்களும் சொல்கிறாங்க. இந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது, ஒன்றிய அரசுக்கு, ஆளக்கூடிய ஒன்றிய அரசுக்கு இருக்குங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரசியல் நிகழ்வுகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம இந்த உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.